நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu TV.
மக்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழக முதலமைச்சருக்கு ஒரு வேண்டுகோள். தொடர்ந்து நடக்கும் சாலை விபத்துகள், அது இல்லாம 2 நாள் முன்னாடி பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பகுதியில் பார்த்தீங்கன்னா ஃபேமிலிவாக போறாங்க. பள்ளம் தெரியல அவங்களுக்கு, அதாவது பள்ளம் இருக்கிறதுக்கு அந்த அறிகுறியே இல்லை, எந்த தடுப்பும் அவங்க வைக்கல, ஒரு எச்சரிக்கை பலகையும் வைக்கல, பேரிகார்டு எதுவுமே வைக்கல. அந்த குடும்பமே அந்த பாலம் கட்டுற இடத்துல அப்படியே விழுந்து 2 பேர் இறந்துடுறாங்க. இது ரொம்பவே வந்து கொடூரமான விஷயம், கொடுமையான விஷயம் இது போல. அதனால்தான் நான் தொடர்ந்து வந்து பதிவுகளை போட்டே இருக்கிறேன். அந்த சாலைகளால் விபத்துகள் ஏற்படுகிறது, அதிகாரிகளின் அலட்சியத்தால் நிறைய விபத்துகள் ஏற்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு பதிவுகள் போட்டுனே இருக்கிறேன். சமீபத்தில் கூட ஒரு பதிவு போட்டேன், அது உடனடியாக நிவர்த்தி செய்யப்பட்டது. அந்த மூலக்கடையிலிருந்து மாதாவரம் வரைக்கும் அந்த சாலைகள் சரி பண்ணணும்னு சொல்லிட்டு கேட்டிருந்தேன். துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நடவடிக்கை எடுத்து அந்த சாலைகள் சீரமைக்கப்பட்டது. இது போல வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க நிறைய இடங்கள் வந்து பள்ளத்தை நோண்டிட்டு அவங்க என்ன பண்றாங்கன்னா எந்த ஒரு எச்சரிக்கை பலகை எதுவுமே வைக்காம ஒரு பேரிகார்டு வைக்கணும். எப்பொழுதுமே ஒரு பள்ளம் நோண்டுறோம், ஒரு வேலை நடக்குதுன்னா அங்க பேரிகார்டு வைக்கணும். அப்பதான் வாகன ஓட்டிக்கு தெரியும். இல்லைன்னா அவங்களுக்கு எப்படி தெரியும்? அவங்களுக்கு சாதாரணமா ரோடு இருக்கிற மாதிரி தான் அவங்க பாட்டுக்கு வருவாங்க. ஒரு உயிர் சேதம் பண்றது எவ்வளவு பெரிய மோசமான ஒரு கொடுமையான ஒரு விஷயம் சொல்லிட்டு அந்தந்த குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். ஒரு உயிர் அந்த எந்த குடும்பத்துல போகுதோ அந்த குடும்பத்துக்கு தான் அதோட வழி தெரியும். மத்தவங்களுக்கு அது எதுவுமே தெரியாது. அவங்க இஷ்டத்துக்கு அப்படியே போவாங்க வருவாங்க, ஏதோ ஒண்ணு சொல்லிட்டு அப்படியே போயிடலாம்னு சொல்லிட்டு. இது வந்து மிகப்பெரிய ஒரு கொடுமையான விஷயம். இது நடப்பதற்கு யார் காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த அதிகாரிகள் தான் காரணம். நான் மீண்டும் மீண்டும் நிறைய பதிவு சொன்ன அதிகாரிகள் தான் காரணம். அதிகாரிகளின் அலட்சிய போக்கு. அந்த பாலம் கட்டுற இடத்துல யார் யார் இது பண்ணிருப்பா? அசிஸ்டன்ட் இன்ஜினியர் ஏஇ, நீங்க வடக்கு பஸ் ஏஇ, சூப்பரண்டன்ட், அந்த அந்த இன்ஜினியர், சர்வே இன்ஜினியர்ஸ் எல்லாமே இருப்பாங்க. நீங்க அவங்க மேலாம் வந்து சூப்பர்வைசர் மேலாம் போட்டிருக்கீங்க, வழக்கு பதிவு போட்டிருக்கீங்க. முதலமைச்சர் அவர்கள் வந்து 3 லட்ச ரூபாய் 3 லட்ச ரூபான்னு சொல்லிட்டு தனிப்பட்ட முறையில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. உயிர் போயிட்டுது, அவ்வளவுதான். அந்த குடும்பம் இப்போ வந்து பாத்தீங்கன்னா கஷ்டத்துல இருப்பாங்க. அந்த குழந்தை வேற ஒரு பக்கம் இருக்கு, எல்லாமே கஷ்டத்துல இருப்பாங்க. இப்போ இது காரணமானவர்கள் யார்? அந்த காரணமான அத்துணை அதிகாரிகளுடைய சம்பள பணம், அவர்களுடைய கிராஜுவேட்டி பணம், ப்ராவிடென்ட் ஃபண்ட், இது எல்லாத்தையும் சேர்த்து அந்த குடும்பத்துக்கு கொடுக்கணும். அது மட்டும் இல்லாம எந்த அதிகாரிகள் அலட்சியத்தால் இருந்தாங்களோ நீங்கள் வழக்கு பதிவு போட்டிருக்கிறீங்க, ஆனா அவர்களை பணியிட நீக்கம் செய்யணும், பணியிலிருந்து நீக்கணும் அவங்கள. இந்த மாதிரி ஒரு சரியான முறையில் தமிழக முதலமைச்சர் கடுமையாக நடந்து கொண்டால் எல்லாருக்கும் ஒரு பயம் வரும். ஏன்னா என்ன நினைச்சுக்கிறாங்க, யாரோ ஒரு உயிர் போகுது, நாம நல்லா இருக்கிறோம், நம்ம குடும்பம் நல்லா இருக்கு, நம்ம குழந்தை குட்டிங்க நல்லா இருக்கிறாங்க, அடுத்தவங்களை பார்க்கணும், அடுத்தவங்களுடைய உயிரை நீங்க பாட்டுக்கு மதிக்காம உங்களுடைய இஷ்டத்துக்கு நடந்து கொண்டிருந்தால் இது போல ஒரு மிகப்பெரிய தண்டனை நம்மளுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு பயம் வரணும். எல்லா அதிகாரிகளுக்கும் பயம் வரணும். அப்பொழுதுதான் வந்து தப்பு செய்ய பயப்படுவாங்க. ஒரு வேலை நடக்குதா, அந்த வேலை சரியா இது பண்ணிட்டு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாம, மக்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாம சரி செய்துட்டு போறாங்க பாத்தீங்களா, அதுதான் உண்மையான அதிகாரிகள். ஆனால் முதலமைச்சர் அவர்கள் எடுக்கக்கூடிய இனி வரும் நாட்களில் அவர் எடுக்கக்கூடிய இந்த கடுமையான நடவடிக்கை இருக்கு பாருங்க. இது போன்ற அலட்சியத்தால் உயிர் பலி ஆகும் பொழுது சம்பந்தப்பட்டவர்கள் மீது பணியிலிருந்து நீக்கணும், உடனடியாக பணியிலிருந்து நீக்கணும். அவர்கள் வரக்கூடிய அத்தனை பணமும், நான் சொன்னது போல வரக்கூடிய அத்தனை பணமும் எந்த குடும்பம் பாதிக்குதோ அந்த குடும்பத்துக்கு கொடுக்கணும். அப்பதான் அந்த வழி தெரியும் உங்களுக்கு. உங்க குடும்பத்துல கஷ்டப்படும் போது அந்த வழி தெரியணும்ல. உங்க குடும்பம்லாம் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நீங்க எதிர்பார்க்கறீங்களா? அடுத்தவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்னு எதிர்பார்க்கணும்ல. அப்போ அந்த வழி தெரியணும். அப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் பயப்படுவார்கள். சரியான முறையில் வேலை செய்யலைன்னா நமக்கு இதுதான் கதி அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் தோன்றும். ஆகையால் தமிழக முதலமைச்சர் அவர்கள் வந்து இது போன்ற விஷயத்தில் கடுமையாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் பொதுமக்களுடைய கருத்தாக உள்ளது. அதே போல அமைச்சர் ஒருவர் சொல்கிறார், மூத்த அமைச்சர் என்ன சொல்கிறார் பாத்தீங்கன்னா, வாகனம் ஓட்டும் பொழுது வந்து ஏதோ அவங்க வேகமா அவங்க இஷ்டத்துக்கு வேகமா ஓட்டுறாங்க, வேகம் தெரியாமல் ஓட்டுறாங்க. நீங்க என்னதான் நீங்க ஸ்லோவா 20ல போனா கூட சரி, அங்க பள்ளம் இருக்கு, எச்சரிக்கை பலகை இல்லை, நம்ம போய் ஊந்து சாக தான் வேணும், நம்ம என்னதான் ஸ்லோவா போனோம்னு சொல்லி அவங்க குடும்பத்தோட போறாங்க, அவங்க எப்படி வேகம் தெரியாம ஓட்ட முடியும்? எல்லாமே வந்து மக்கள் மீது பழி போடாதீங்க, மக்கள் மீது பழிய போடாதீங்க. நமக்கு ஓட்டு போட்டு நம்மளை உட்கார வைக்கிறது மக்கள் தான். நம்ம யாருடைய வரிப்பணத்தில் நாம வந்து எல்லா காரியத்தை செய்கிறோம் சொன்னா மக்களுடைய வரிப்பணம் தான், மக்களுக்காக தான் இருக்கணும். ஆட்சியாளர்கள் என்பது மக்களுக்காக, மக்களுடைய நலனுக்காக, மக்களுடைய வளர்ச்சிக்காக, மக்களை வந்து பாதுகாக்கணும். அதுதான் ஆட்சியாளர்களின் கடமை. இது போல வந்து தேவையில்லாமல் வார்த்தையை விட்டுறாதீங்க. ஆகையால் தமிழக முதல்வர் அவர்கள் வந்து அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் நீங்கள் கொடுக்க கூடாது. அந்த சம்பந்தப்பட்டவங்க இருக்காங்க பாத்தீங்களா, நீங்கள் கொடுப்பது ஒரு பக்கம் இருக்கட்டும், சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இடத்துல இருந்து அவர் வரக்கூடிய அத்தனையுமே நீங்க வந்து இந்த குடும்பத்துக்கு தர வேண்டும் சொல்லி பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.